ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இது பார்த்தீங்கன்னா சேலம் எடப்பாடியிலேருந்து நமக்கு கொடுத்துருந்தாங்க குரூப் சாரீ. பாப்பாவுக்கு ஒரு அஞ்சு வயசு பாப்பாவுக்கு Pattu pavadai Satta தைக்க சொல்லியிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு ப பஃப் கை வச்சுட்டு ப்ரீல் நெக் மாதிரி கொடுத்துருந்தேன். டேசல் கொடுத்துருக்குது. ப்ளவுஸ் பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. பாடி கவுன் மாதிரி பாப்பாவுக்கு தைச்சாச்சு. அஞ்சு வயசு பாப்பாவுக்கு தான் தைச்சிருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவுக்கு ரெண்டு சாரீ கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஒரு சாரீ அந்த குரூப் சாரீ மட்டும் கொடுத்துருந்தாங்க. மறுபடியும் ஒரு சாரீ கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. ரெண்டுத்துக்குமே design blouse தைச்சிருக்கிறேன். இதுக்கு வந்து லீஃப் டிசைன் மாதிரி வச்சுட்டு இன்னொரு குரூப் சாரீ இதுக்கு வந்து அந்த அடுக்கடுக்காக உள்ள மாதிரி வச்சுட்டு அதுக்கு நல்லா டிசைன் அழகாக இருந்தது. இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது இந்த டிசைனு. அந்த ப்ளூக்கும் அந்த சாண்டல் கலருக்கும். இது பார்த்திங்கன்னா அடிச்சு அட்டகாசமான டிசைனாக இருக்குது பார்க்குறதுக்கு. நல்லா அடுக்கடுக்காக ஸ்லீவுக்கு கொடுத்துட்டு பாசி கொடுக்கும் போதே அவ்வளோ அழகாக இருந்தது. இது நெக்குக்கு பேக் சைடு நெக்குக்கும் இது கொடுத்துட்டு டேசல் கொடுத்துருக்குறேன். இது பார்த்திங்கன்னா அவங்க பாட்டிக்கு ரெண்டு சாரீ. இது குரூப் சாரியில் ஒரு சாரியும் இன்னொரு சாரியில் ஒன்று கொடுத்துருந்தாங்க. ரெண்டுக்குமே லைனிங் போட்டு எல்லாத்துக்குமே லைனிங் போட்டு நம்ம டிச்சிங் பண்ணி கொடுத்துருக்குறோம். அவங்க கொடுத்து விட்ருக்குறேன். அவங்க போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. டிசைன்லாம் அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. போட்டு பார்த்துட்டு அப்புறம் கரெக்ஷனாக சொல்லுவாங்க. ஓகே.